Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் மகாலட்சுமி தாயார் வாசம் நம்ம வீட்டில் என்னென்னைக்கும் நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாகிய நாம் பின்பற்ற வேண்டிய சில வழிமுறைகள் இருக்குங்க. இது வந்து சிலருக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய வழிபாடுகளை மிக முக்கியமானது வீட்டில் விளக்கேற்றுறது தாங்க. ஏன்னா தீப ஒளியில் தெய்வம் நிறைந்திருப்பதாக ஐதீகம் உண்டுங்க. அதனால தாங்க எந்த ஒரு வழிபாட்டின் போதும் முதல்ல தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கு பின்னர் வந்து வழிபாடு செய்கிறோம் நாம். பெரும்பாலும் தெய்வங்களின் திருவுருவ படங்கள் இல்லை என்றாலும் கூட தீப சுடரியை நம்ம தெய்வமாக பாவித்து வழிபடுறோம். அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் வந்து ஃபோட்டோலாம் வச்சு வழிபட்டது கிடையாதுங்க. தீப ஒளியை தான் தெய்வமாக நினச்சி வழிபட்டிருக்காங்க. அத்தகைய தீபத்தை நாம் ஏற்றும் போது மிகவும் சிரத்தையுடன் ஏற்ற வேண்டுங்க. ஏன்னா அதுதான் நம்முடைய குடும்பத்தின் அனைத்து நலன்களையும் காக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கும். அப்படி ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றியும் அந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டியவற்றை பற்றியும் தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சாயந்தரத்தில் விளக்கு ஏற்றுறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியவை. வீட்டில் ஏற்றக்கூடிய தீபமானது காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் கட்டாயமாக ஏற்றணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுலேயும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுதுங்க. ஒரு சில வீடுகளில் காலையில் விளக்கு ஏற்றாமல் மாலையில் மட்டும் விளக்கு ஏற்றுறத வழக்கமாக வச்சுட்டு இருப்பாங்க. எப்படி இருப்பணும், காலை தீபம் ஏற்றும் போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் பெரும்பாலும் அனைவருக்கும் தெரியும். ஏன்னா காலையில் நம்ம குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றுவோம். காலையில் தீபம் ஏற்றும் போது நம்ம எதுவும் சாப்பிட்ருக்க மாட்டோம், நல்லா சுத்தபத்தமாக தீபம் ஏற்றுவோம். ஆனால் மாலையில் தீபம் ஏற்றும் போது சில வழிமுறைகளை நாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதை பற்றி தான் இப்போ நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். மாலையில் தீபம் ஏற்றத்துக்கு முன்னாடி கட்டாயமாக வீட்டை பெருக்கி குப்பைகளை நம்ம வெளியில் போட்ட பிறகு தாங்க ஏற்றணும். பல வீடுகளில் காலையில் ஒரு முறை சுத்தம் செஞ்சுட்டு மாலையில் மறுபடியும் கூட்டுறது கிடையாதுங்க. அப்படி செய்யக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பகல் வேலையில் தூங்கியிருந்தால் மறுபடியும் எடுத்து அப்படியே போயிட்டு தீபம் ஏற்றக்கூடாதுங்க. கட்டாயமாக குளிச்சுட்டு தான் தீபம் ஏற்றணும். அதே போல் தாங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் அன்றைய தினம் மாலையில் குளித்த பிறகு தான் தீபம் ஏற்றணும். அசைவம் சாப்பிட்டுட்டு தீபம் ஏற்றலாமா அப்படின்ற சந்தேகம் வருங்க. தாராளமாக ஏற்றலாம். யாரெல்லாம் ஏற்றலாம் அப்படின்னா குலதெய்வம், அதாவது அசைவம் சாப்பிட்ற குலதெய்வமாக இருந்தால் நீங்கள் குளிச்சுட்டு தீபம் ஏற்றலாம். நீங்கள் குளிக்கலைன்னா கூட பரவாயில்லைங்க, முகம் கை காலை கழுவிட்டு கூட தீபம் ஏற்றலாம். ஒரு சிலருக்கு வந்து அசைவம் சாப்பிடாத குலதெய்வமாக இருக்கும், அவங்க மட்டும் தீபத்தை ஏற்றுறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை கட்டாயம் ஏற்றி தான் ஆகணும், நீங்கள் அசைவம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க ஏற்றி தான் ஆகணும் அப்படின்னா தலைக்கு குளிச்சுட்டு நம்ம சமையல் அறையிலலாம் சுத்தம் பண்ணிவிட்டு, அதாவது அந்த அசைவத்தோட வாசம் இல்லாமல் நல்ல வாசனை இருக்கிற மாதிரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றலாங்க. அடுத்ததாக மாலையில் தீபம் ஏற்றும் போது நம்மளுடைய சமையல் அறையில் எச்சில் பாத்திரங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மதியம் சாப்பிட்ட எச்சில் பாத்திரங்களை சுத்தம் செய்த பிறகு தான் மாலையில் தீபம் ஏற்றணுங்க. அடுத்து மதியம் துணிகளை துவைத்து காய வச்சு அதை வீட்டில் ஒரு மூலையில் போட்டு வச்சுருப்போம். அப்புறம் மடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சோம்பேறித்தனத்தில் போட்டு வச்சுருப்போம். அப்படி துவைத்த துணிகளையும் அழுக்கு துணிகளையும் வீட்டில் இது போல் போட்டுட்டு தீபம் ஏற்றக்கூடாதுங்க. துவைத்த துணிகளை மடித்து எடுத்து அது எங்கெங்கே வைக்கணுமோ அங்கே வச்சிருந்தாங்க. துவைக்க வேண்டிய துணிகளை, அழுக்கு துணிகளை அழுக்கு கூடன்னு ஒன்று வச்சுருப்போம், அதில் போட்டு வச்சிடலாங்க. காலை நேரத்தில் எப்படி தீபம் ஏற்றும் போது நல்ல நறுமணமிக்க பத்திகளை ஏற்றி வச்சு தீபம் ஏற்றுறோமோ அதே போல் தாங்க மாலை நேரத்திலும் வழிபட வேண்டணுங்க. வீட்டில் நிலவாசலையும் தீபம் ஏற்றணுங்க. நம்ம தீபம் ஏற்றும் போது நல்ல ஒரு வாசம் இருக்கணுங்க. அதனால் நல்லா வாசமிக்க ஊதுவத்தி, சாம்பிராணி இதெல்லாம் போட்டுட்டு நிலவாசலை தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றணுங்க. ஒரு சிலர் கேட்குறாங்க, தினமுமே நிலவாசலை தீபம் ஏற்றணுமா அப்படின்னா, தினமுமே நிலவாசலை தீபம் ஏற்றினா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடியாத பட்சத்தில் செவ்வாய் வெள்ளிக்கிழமை ஏற்றலாம், பௌர்ணமி நாட்களில் ஏற்றலாம், முக்கியமான நாட்களில் நிலவாசலில் தீபம் ஏற்றலாங்க. செவ்வாய் வெள்ளியோட வியாழக்கிழமை குபேர பூஜை செய்யும்போது கண்டிப்பான முறையில் குபேர தீபம் நிலவாசலில் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டு பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றணுங்க. தீபம் அப்படின்றது வந்து தெய்வத்தை அழைக்கும் முறை. அதனால் தீபம் ஏற்றும் போது தெய்வங்கள் வீட்டுக்கு வரும்போது நம்ம வீடு சுத்தபத்தமாக இருக்கணும், நல்ல ஒரு வாசனையோடு இருக்கணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தீபத்தோட தத்துவமே அதுதாங்க. நீங்கள் தீபம் ஏற்றி கடவுளையோ இல்லை யாரையோ, இப்போ வீட்டுக்கு ஒரு விருந்தாளியை அழைக்கிறீங்க அப்படின்னா வீடு சுத்தபத்தமாக இருக்கணும்னு நினச்சி நம்ம க்ளீன் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு முறையும் நம்ம விளக்கேற்றும் போது நல்லா வாசனைமிக்க ஊதுவத்திகளை ஏற்றி வச்சுட்டு சாம்பிராணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றி தெய்வங்களை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றும் போது மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் என்னென்னைக்கும் நிறைஞ்சு இருப்பாங்க. அதாவது நம்ம கூப்பிடணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. நம்ம இந்த முறையில் தீபம் ஏற்றும் போது அவங்களே வந்து அழகாக வந்து பூஜை அறையில் உட்காந்துருவாங்க. வர தெய்வங்கள் முதல்ல பார்க்குறது கிச்சனை தான் பார்க்க, அதாவது சமையலறையை தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுது. சமையலறை எங்கே சுத்தமாக இருக்கோ, அதோட வந்து கழிவறை பாத்ரூம் எந்த வீட்டில் சுத்தமாக இருக்கோ அந்த வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் நிறைஞ்சிருப்பாங்க. அவங்களுடைய வாசம் என்னென்னைக்கும் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.